ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். பிடிக்காதவங்களும் இப்படி குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு நாலு நெல்லிக்காய், கொஞ்சம் சின்ன நெல்லிக்காவாக தான் எடுத்திருக்கேன். அதை வந்து அந்த கொட்டையை எடுத்து நறுக்கிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சோண்டு மல்லி இலை, சால்ட் வந்து தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி சேர்த்துருக்கேன். போட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிறோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து, கொஞ்சம் தண்ணி வந்து நான் நாலு நெல்லிக்காய் சேர்த்துருக்கிறதுனால நல்லா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். இது கூட வந்து இப்படியும் நீங்கள் குடிச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். இன்னும் டேஸ்ட் வேணும் அப்படிங்கிறவங்க ஒரு கிளாஸ் மோர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது கூட வந்து மோர் சேர்த்துக்கிறேன். இது நல்லா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. ஹேர் ஃபால் வரவங்களுக்கும் நல்லா ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகும், ரத்தமும் நல்லா ஊறும். இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. குடி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.